திருவள்ளூர் அருகே S D P I கட்சியின் சார்பில் மூன்று ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் மேற்கு மாவட்ட புதிய நிர்வாகிகள் அறிவிப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் S D P I கட்சியின் சார்பில் மூன்று ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் மேற்கு மாவட்ட புதிய நிர்வாகிகள் அறிவிப்பு பொதுக்குழு கூட்டமானது திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் நஃபீல் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் திருவள்ளூர் தொகுதிக்கு உட்பட்ட ஆவடி, பூந்தமல்லி ஆகிய பகுதிகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர்.
வந்திருக்கிறாங்க மீடியா போட்டோஸ்.